ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா என்னடா நூடுல்ஸ் மாதிரி ஏதோ காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்துங்க 3 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு முளை கட்டி நான் வச்சுருக்கேன். பச்சை பயிருங்க, பச்சை பயிர். இன்றைக்கி பச்சை பயிறு தோசை, அதாவது பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஹைதராபாத்தில் இருந்தப்போ நான் கற்றுக்கிட்டது. இதில் முளை கட்டி வச்சா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் அப்பப்போ முளை கட்டி செய்வேன். இதை பார்த்திங்களா, ஒரு 2 கைப்பிடி இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 3 பேர்த்துக்கு. அப்புறம் இஞ்சி துண்டு இந்த, அப்புறம் கொஞ்சம் சோம்புங்க. ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டேன். போட்டு 2 மணி நேரம் ஆச்சு. அதோடையும் மிளகாவையும் ஊற போட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா கழுவி ஊற போட்டு 2 மணி நேரம் ஆச்சு. வழக்கமான இந்த ஜாடி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது உப்பு ஜாடி எங்கிட்ட இப்போ இருக்குது. இந்த ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்கள் பொண்ணு சென்னையில் வேலை பார்த்துட்ருக்கா. அவளை பார்க்க போகிறப்ப இந்த பீச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க. அப்போ வந்து ரிங்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, 50 ரூபா கொடுத்தா 5 தடவை போடலாம், 10 தடவை போடலாம். அப்படி போடுறப்பெல்லாம் எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்ததே இல்லைங்க. அப்போ திடீர்னு இதுக்கு முன்னாடி 2 தடவை போயிருக்கோம். போட்டப்போ வரவே இல்லை, எனக்கு கிடைக்காது. அப்புறம் இந்த தடவை இங்கே பாருங்கள், இந்த ஜாடி என் மேலே தூக்கி போட்டேங்க நான். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. பாம்பன் சாமிகள் ஜீவசமாதின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நேராக பீச்சுக்கு வந்தோம். எனக்கு அவர் தான் இது பண்ணுறாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜாடி முடிஞ்சோன்னே எங்கள் பொண்ணு போட்ட ரிங்கில் பாபா, அவளுக்கு பாபா கிடச்சிது. எங்கள் இன்னொரு பொண்ணுக்கு சிவன் பார்வதி, என் நந்தி கிடச்சிது பாருங்கள் எனக்கு மறுபடியும் நந்தி. அதனால் எனக்கு இது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டுங்க. அரிசியை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ இந்த வரமிளகாவை இதில் இப்படி போடுறேன். இதில் கருவேப்பிலை போடலாம். நான் கருவேப்பிலை பொடி போட்டு பொடி வச்சுருக்கேன், அது தொட்டும் சாப்பிடுவோம். மேலாப்பில் தூவுவேன் தோசை மேலே. இதெல்லாம் இதுக்குள்ளார போட்டு இஞ்சி எல்லாமே போடுறேன். ஜாரை பற்றி சொன்னேன், மெயினாக உப்பு போடுறத பற்றி சொல்லவே இல்லை பாருங்கள். இதாங்க கொஞ்சம் மறதி ஆயிடுச்சுங்க எனக்கு. இது பாருங்கள் உப்பு. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது எப்படியும் 6-7 தோசை வரும் எங்களுக்கு, போதும் 3 பேர்த்துக்கும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி முளைச்சிருக்குன்னு, ஒரு பயிரிலேருந்து எவ்வளோ பெரிய செடி வந்திருக்கு பாருங்க. இதை நம்ம நட்டு வச்சு ப்ராப்பராக வளர்த்தோன்னா இதிலேருந்து எவ்வளோ 1 கிலோ வருமுங்களா எனக்கு தெரியல. ஆனால் விவசாயிங்க கஷ்டம், இந்த மாதிரியெல்லாம் விளைய வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றதாங்க நம்ம வேலை.
அவ்வளோதாங்க. நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க. ஏற்கனவே சுட்ட ஒரு தோசை, முட்டை இது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும், இந்த உலக மக்கள் எல்லாத்துக்குமே வளமோட நலமோட வாழணும்னு வாழ்க வளமுடன் வாழ்த்துறேங்க. சமையல் செய்கிறப்ப எப்போவுமே நல்ல விஷயங்களை நினைக்கணும், நல்ல விஷயங்களை பேசணும் அப்படின்னு என் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ தான் அந்த உடம்புல ஒட்டும் சாப்பாடு, அது வந்து குடும்பத்துக்கும் நல்லது, குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் எப்போவுமே வாழ்க வளமுடன், நல்ல விஷயங்களாக பேசுகிறது ரொம்ப நல்லதுங்க. நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சோன்னையும் சரி, நைட்டு படுக்கிற வரைக்கும் நல்ல விஷயங்களாக யோசிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நானும் கச்சா மச்சான்னு பேசிகிட்டு இருப்பேன்னு வைங்க. இப்போ தான் மாற்றிக்கிறேன் என்னைய. நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. இனி சட்னி சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். நன்றிங்க, வணக்கம்.